Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆஷாட நவராத்திரியில் வந்த பஞ்சமி அன்னைக்கு நான் வீட்டிலேயே எப்படி சிம்பிளாக பூஜை பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆஷாட நவராத்திரியோட என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் உங்கள் கூட இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவையும் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஷாட நவராத்திரி வந்து ஆனி மாதம் வர அமாவாசையில் தொடங்கி தசமி வரைக்கும் ஒரு 10 நாள் கண்டினியூவாக வந்து நடைபெறும். இதில் நம்மளால் 9 நாள் வந்து விரதம் இருந்து சாமி கும்பிட முடியல அப்படின்னாலும் இதில் வர பஞ்சமி, அஷ்டமி, தசமி இந்த 3 நாட்களில் நம்ம வீட்டில் கும்பிடலாம். அதே மாதிரி கோவிலுக்கும் போய் பூஜை பண்ணலாம். என்னோடய பூஜை ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் ஒரு சின்ன ஷெல்ஃபில் தான் நான் வச்சுருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு பூவெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சமி நாளில் 5 முகம் விளக்கேற்றுறது ரொம்பவே விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் பஞ்சமிக்கு வந்து இந்த விளக்கு வந்து ஏற்றுவேன். என்ன மாதிரி நம்ம வந்து விளக்கு வச்சுருந்தாலும் ஒரு மண் விளக்கு வந்து வீட்டில் வச்சுருந்தா தான் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் மண் விளக்கு யூஸ் பண்ணாததுக்கு காரணம் வந்து எண்ணெய் கசிகிறதுனால தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பெயிண்ட் கோட்டிங் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் கசியாது. புது விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை யூஸ் பண்ண விளக்காக இருந்தாலும் சரி, நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் கோட் பண்ணிக்கலாம். அது மாதிரி நான் அடியில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மண் தட்டு வந்துருக்கு. அதையும் பெயிண்ட் பண்ணி சும்மா டிசைன் கொடுத்துட்டேன். இப்போ வந்து திரி போட்டுடலாம். திரி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே 2 திரியை தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவனும் சக்தியும் ஆணும் பெண்ணும் அப்படின்னு எல்லாமே இரண்டாக இருக்கிறதுனால 2 திரியாக சேர்த்து போட்டோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி எனக்கு கோயிலுக்கு போயிருந்தப்போ ஒரு பாட்டி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னதுலேருந்து நான் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியும் அப்படின்னா நீங்கள் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா சாமிக்கு விளக்குக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். வாராகியம்மனுக்கு இலுப்பை எண்ணெயும் நெய்யும் சேர்ந்த மாதிரி எண்ணெய் கலந்து விளக்கேற்றுனா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் அதுக்கு பதிலாக நான் 5 எண்ணெய் கலந்த மாதிரி கடைகளில் விற்கிற எண்ணெயை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். பொதுவாக டெய்லியுமே வந்து வாராகியம்மனுக்கு இந்த ஆத்ம விளக்கை தான் ஏற்றுவேன். பஞ்சமி நாளில் மட்டும் இந்த பஞ்சமுகம் வந்து விளக்கு ஏற்றுவேன். அடுத்தது ஒரு கப்பில் வந்து நவதானியம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நவதானியம் வந்து நவகிரகங்களுக்கு உரியதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வாராகியம்மனுக்குமே நவதானியம் ரொம்ப உரியது. ஏன்னா வாராகியம்மன் வந்து தானிய கடவுள். அதனால தான் அதுக்கேற்ற மாதிரி அவங்க கையில் உலக்கையும் அடுத்தது வந்து ஏற்கலப்பையும் வச்சுருக்காங்க. எதுக்கு இந்த ஆடி மாதத்தில் நம்ம வாராகியம்மனை கும்பிடுறோம் அப்படின்னா, அடுத்து வர ஆடி மாதத்தில் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஆடி மாதம் போடுற பயிர் வந்து நல்லா விளையணும் அப்படிங்கிறதுக்காக வாராகியம்மனை வந்து வேண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தசாங்கம் வந்து கோன் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாமிக்கு தேவைப்படுற எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு நான் பூஜையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நம்ம எப்போவுமே வீட்டில் விளக்கேற்றும் போது வாசல்லேருந்து ஏற்றிட்டு வரணும். அதே மாதிரி துணை விளக்கு வச்சு தான் துணை விளக்கு வச்சு விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி சாமி ரூமில் எல்லா இடத்துலையும் விளக்கேற்றிட்டு வாராகி அம்மனுக்குமே வந்து விளக்கேற்றி வச்சுட்டேன். பாஸ்ட் 4 இயர்ஸாக நான் பூஜை பண்ணுறதுனால நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு படத்தில் சொல்லுவாங்க, வயசுக்கும் வாழ்கிற வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னுட்டு. அது மாதிரி தான் என்னோடய லைஃப்பில் வந்து இது 100% வந்துட்டு ட்ரூனே சொல்லுவேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறத விட என்னோடய லைஃப்க்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றிக்கிட்டேனே சொல்லுவேன். நிறைய பேர் கேட்பாங்க, உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீ இருக்க மாட்டியே, நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி எங்கள் ரிலேட்டிவ்ஸில் கேட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் நான் அவங்க எல்லாருக்குமே சொல்ல நினைக்கிற ஒரு விஷயம், எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு எப்போ வேணாலும் வரும். அனுபவத்துக்கு வயசே கிடையாது. நம்மளோட சின்ன பசங்க கூட நமக்கு நிறையா ஒரு அனுபவத்தை வந்து டீச் பண்ணுவாங்க. ஸோ அனுபவத்துக்கும் வாழ்க்கைக்கும் வயசுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த விஷயத்தில் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மகாலட்சுமி அம்மனுக்கு, அன்னபூர்ணி அம்மனுக்குலாம் விளக்கேற்றி வச்சுட்டேன். நைவேத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை தான் வந்து வச்சுருக்கேன். நம்ம சிம்பிளாக வந்து என்ன வேணாலும் பொருள் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம என்ன பொருள் வைக்கிறோம் அப்படிங்கிறதுல இல்லை, நம்ம எப்படி கும்பிடுறோம் அப்படிங்கிறதுல தான் வந்துட்டு இருக்குன்னே சொல்லுவாங்க. நியூ பார்ன் பேபிஸ் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், பாப்பாவும் வச்சுக்கிட்டு எப்படி ஒர்க் பண்ணுறது, பூஜை பண்ணுறது எவ்வளோ ஸ்ட்ரகிளாக இருக்குன்ட்டு. என் பேபிக்கு வந்து இப்போ 4 மந்த் ஆகுது. அவங்கள வச்சுக்கிட்டே ஒர்க் பார்த்துக்கிட்டே நான் சைட் பை சைடு இந்த பூஜை ரொட்டீனும் வந்து நான் பண்ணுறேன். நான் வந்து இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை தான் வந்து வச்சுருக்கேன். நம்ம வேக வச்சும் வச்சுக்கலாம். இன்றைக்கி இப்போ வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி முடிச்சிட்டேன். வாராகி அம்மனோட ஆஷாட நவராத்திரிக்கும் என்னோடய லைஃப்பில் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாஸ்ட் 2 இயர்ஸாக தான் வந்து எனக்கு ஆஷாட நவராத்திரி பற்றி தெரியும். 2022லேருந்து தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது. 2022ல் வந்து லாஸ்ட்டு 2 நாள் வந்து வாராகி அம்மன் பூஜைக்கு வந்து நான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு போக முடியல. அடுத்தது போன வருஷம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நான் வீட்டில் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் போன வருஷம் பார்த்திங்கன்னா ஜூன் மந்த் வந்து வாராகி அம்மன் நவராத்திரி வந்து வந்துருந்துச்சு. பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். இது லாஸ்ட் இயர் எடுத்த பிக் தான். நான் லாஸ்ட்டு 3 டேஸ் மட்டும்தான் பூஜை பண்ணியிருந்தேன். பீரியட்ஸ் ப்ராப்ளம்னால பண்ண முடியல. கரெக்டாக ஜூன் மந்த் அம்மாவுக்கு வந்து ஆஷாட நவராத்திரி வந்தது. எனக்கு ஜூலை லாஸ்ட் வந்து எனக்கு டபுள் லைன் காட்டுனுச்சு. ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்போ டாக்டர் ஒரு 20 டேஸ் போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஹார்ட் பீட் செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பிசிஓடி தைராய்டு இருந்துமே நார்மலாக எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல. நார்மலாக பீரியட்ஸ் ரெகுலர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருந்தேன். இது ரொம்ப மிராக்கலான விஷயம் இதுதான் சொல்லலாம். நான் யதார்த்தமாக ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ரீல் வந்து என் கண்ணில் பட்டுச்சு. நான் வந்து இதை சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அதை உங்களுக்கு இங்கே ஸ்க்ரீன்ஷாட்டை அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது அம்மா எனக்கே சொன்ன மாதிரி இருந்தது. கரெக்டாக நான் வந்துட்டு பாப்பாவுக்கு ஹார்ட் பீட் செக் பண்ணது 21/8/2023 செக் பண்ணேன். கரெக்டாக அன்னைக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி. ரொம்பவே வந்து மிராக்கலாக இருந்தது. கரெக்டாக அம்மா சொன்ன மாதிரி நம்ம பாப்பாவுக்கு ஹார்ட் பீட்டும் அந்த டைமில் தான் வந்திருக்கு அப்படின்னு.
ஈவினிங்கே போய் அம்மாவுக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்தேன். அந்த டேட்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு புரியும். பிசிஓடி இருந்து தைராய்டு இருந்தும் நான் எப்படி பேபி எனக்கு ஃபார்ம் ஆனுச்சு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதுதான் அம்மா என் வாழ்க்கையில் பண்ண மிராக்கல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.